ஏற்கனவே சிங்களம் கற்கிற பாடத்துல எட்டு பாடம் நாங்கள் பார்த்துருக்கிறோம். இது ஒன்பதாவது பாடம். எட்டாவது பாடத்துல நாங்கள் இந்த வினைச்சொற்கள் எல்லாம் மாறுற விதம் எப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். எல்லாமே ஏ சவுண்டில் வரக்கூடியது. இங்கேயும் ஏ வந்திருக்கு, இங்கேயும் ஏ வந்திருக்குது. இப்போ இ யு ஓ எல்லாம் வரும்போது எப்படி எப்படி அது இறந்த காலத்தில் மாறும்ன்ற விளக்கத்தை நான் உங்களுக்கு தெளிவாக விளங்கப்படுத்துறேன். இன்றைக்கு நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னது போல இந்த புழுவாங் பே என்ற விஷயத்தை வச்சு நான் உங்களுக்கு படிப்பிக்க போறேன். சரி, அப்போ அதனால இந்த விஷயத்தெல்லாம் நாம அழிச்சு விட்டுருவோம் முதலாவது. சரி, இந்த விஷயம் நமக்கு தேவையில்லை. அதனால இந்த விஷயத்தெல்லாம் ஃபுல்லாக அழிச்சு விட்டுட்டு நாம புழுவாங் பேயை மட்டும் இன்றைக்கு நாம எடுத்து பார்ப்போம். இப்போ நாங்கள் முதலாவது எடுக்கிறது என்னன்னு சொன்னால் புழுவான் என்றதை எடுக்க போறோம். என்னது? புழுவான் என்றதை எடுக்க போறோம். அடுத்தது பேன்றதை எடுக்க போறோம். இதை நாங்க பாண்டு உச்சரிக்க கூடாது, பே பே பேண்டு உச்சரிக்கணும். பேன்னு சொன்னா இயலாது, முடியாதுன்னு அர்த்தம். புழுவாங்கன்னு சொன்னா முடியும். விளங்கிட்டா? புழுவாங்கன்னு சொன்னா முடியும், முடியும் அல்லது ஏழும்னு சொல்றதுதான் அது. பேன்னு சொன்னால் முடியாது, முடியாதுன்னு அர்த்தம். சரியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. புழுவாங்கடா முடியும், பேண்டா முடியாது. இப்போ இந்த பே இருக்கு தானே, இந்த பேயில இன்னும் ஒன்று இருக்கு. என்ன தெரியுமா? பெரி என்று ஒன்று இருக்குது. விளங்கிட்டா? பெரி என்று சொன்னா முடியாத, முடியாதன்னு அர்த்தம். இது முடியாது, இது முடியாத. பெரியன்னு சொன்னா முடியாத, பேன்னு சொன்னா முடியாது என்று அர்த்தம். இயலாது, முடியாது. இது பெரியன்னு சொன்னா முடியாத, இயலாத என்ற அர்த்தம். இன்னொன்று இருக்குது பெருவ, பெருவ, பெருவ என்று சொன்னால் முடியாமல். என்னது? முடியாமல் என்று அர்த்தம். முடியாமல் அல்லது இயலாமல் அப்படின்ற அர்த்தங்களை இது தரும். நல்ல ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த இருக்கிற விஷயம் மூன்றையும் நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. என்னது? பே என்றால் முடியாது, பெரி என்றால் முடியாத, முடியாத அல்லது இயலாத. பெருவன்னு சொன்னா முடியாமல் அல்லது இயலாமல் அப்படின்ற அர்த்தங்களை இது தரும். புழுவங்கன்னு சொன்னா ஏழும்னு அர்த்தம். இப்போ மமண்டா என்ன? மமன்னு சொன்னால் நான், ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். இப்போ இதை நாங்க மட்டன்னு மாத்தினால் மட்டன்னு சொன்னால் எனக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த மட்டை இருக்குதானே, எனக்குன்ற இந்த மட்டை இன்னொரு அர்த்தம் தரும். என்ன தெரியுமா? என்னால். ரைட்டா? என்னால் என்ற அர்த்தம் தரும், எனக்குன்ற அர்த்தம் தரும், எனக்குன்ற அர்த்தம் தரும், என்னால் என்ற அர்த்தத்தையும் தரும், எனக்குன்ற அர்த்தத்தையும் தரும். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. எனக்கு, என்னால், இது ரெண்டு அர்த்தத்தையும் இது தரும். இன்னும் இருக்குது, இப்போதைக்கு இதை நீங்க விளங்கிக் கொள்ளுங்க. மட்டன்னு சொன்னால் என்னால் என்ற அர்த்தத்தையும் தரும், எனக்குன்ற அர்த்தம் தரும். இப்ப மட்டையோட நாங்க இந்த புழுவண்ணை சேர்த்தால், மட்டையோட புழுவண்ணை சேர்த்தா சேர்த்தா எனக்கு முடியும் என்ற அர்த்தம் உண்டு வருது. இப்ப எனக்கு முடியும்னு நான் எப்பயா சொல்லியிருக்கோமா? இல்ல, என்னால முடியும்னு தான் நாங்க சொல்லியிருக்கிறோம். அப்ப என்னால் ஏற்கனவே இருக்கிறது தானே, அதனால என்னால் முடியும். மட்ட புழுவாங்க என்னால முடியும், மட்ட புழுவாங்க என்னால முடியும். இப்போ கனவான்ற சொல்ல எடுத்துக்கொண்டால் கா ந வா, கனவான்னு எடுத்துக்கொண்ட என்னது? சாப்பிட்றதுக்கு நாங்க கனவான்னு சொல்றது. இப்போ இந்த கனவா இருக்கு தானே, இந்த கனவாவில் இருக்கிற இந்த நவாவை வெட்டினா கா மிச்சம். இந்த காவோட இந்த காவோட நீங்க என்னத்தை தெரியுமா சேர்க்கணும்? இன்னன்றது சேர்க்குறீங்க. டபுள் என் ஏ இன்னன்றது சேர்க்குறீங்க. அப்போ கனவாண்டா சாப்பிடு சாப்பிடப்படுகிறது. இதுல வா என்னத்தை குறிக்குது, நான் என்னத்தை குறிக்குது நான் ஏற்கனவே படிப்பிச்சிருக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்களே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஒன்றுல இருந்து பார்த்துட்டு வந்து அவங்களுக்கு தெளிவாக விளங்கும். அப்போ கண்ணை இந்த இன்ன வந்தால் சாப்பிட, சாப்பிடுவதற்கு, சாப்பிடுங்கள். எப்படி? சாப்பிட, சாப்பிடுவதற்கு, சாப்பிடுவதற்கு, சாப்பிடுங்கள், சாப்பிடுங்கள், இந்த அர்த்தங்களை தருது. இப்போ மட்ட கண்ணை புழுவாங்க, மட்ட கண்ணை புழுவாங்க. இப்போ மட்ட கண்ணை புழுவாங்கன்னு சொன்னா எப்படி வரும்? எனக்கு சாப்பிடுங்கள் முடியும் அப்படி சொல்றதா? நாங்க சொல்றது இல்லை. எனக்கு சாப்பிடுவதற்கு முடியும்னு சொல்றதா சில டைமுக்கு நாங்க பயன்படுத்தும். அப்ப அந்த சந்தர்ப்பத்துல நீங்க இதை பயன்படுத்திக்கொள்ளலாம். மட்ட கண்ணை புழுவாங்க. அப்ப நம்ம இன்னொன்னு சொல்லுவோம், என்ன என்னால சாப்பிட முடியும்னு சொல்லும்போது, அப்ப என்னாலன்னு சொல்லும்போது மட்டையை போடுறோம். மட்டை கண்ணை புழுவாங்கன்னு சொன்னா என்னால சாப்பிட முடியும். இப்போ இந்த மட்டைக்கும் கண்ணை புழுவாங்க, இந்த இந்த மட்டை இருக்கு தானே, இந்த மட்டைக்கும் கண்ணைக்கும் இடையில நீங்க ரைஸை போடலாம். விளையிட்டா? ரைஸ்ன்னு சொன்னா என்னது? ரைஸ் தான். மட்டை ரைஸ் கண்ணை புழுவாங்க, என்னால ரைஸ் சாப்பிட முடியும். மட்டை மஸ், என்னது மஸ்? மஸ்ன்னு சொன்னா இறைச்சி. மட்டை மஸ் கண்ணை புழுவாங்க, என்னால இறைச்சி சாப்பிட முடியும். அப்ப சாப்பிட முடியாதுன்னு எப்படி சொல்றது? மட்டை என்னால மஸ் இறைச்சி கண்ணை சாப்பிட என்ற அர்த்தம் தந்திருக்கு, அதனால கண்ணு தான் எடுக்கணும். சாப்பிட பே முடியாது. மட்ட மஸ் கண்ண பே என்னால இறைச்சி சாப்பிட முடியாது. விளங்கிட்டா? இப்ப மட்ட மஸ் கண்ண பெரி என்று சொன்னால் எனக்கு இறைச்சி சாப்பிட இயலாத வெலாவ நேரம், எனக்கு இறைச்சி சாப்பிட இயலாத நேரம் வேற ஏதாவது ஒன்றை நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்னு நாங்கள் பயன்படுத்தணும். அப்போ මට මස් කන්න බැරි වෙලාවේ වෙන මොනවා හරි කනවා, வேற ஏதாவது நான் சாப்பிடுவேன். මට මස් කන්න බැරුව මම කෑවේ නෑ. விளங்கிட்டா? கேவே நேண்டா என்னது? சாப்பிடலன்னு அர்த்தம். මට මස් කන්න බැරුව, அப்ப என்னால இறைச்சி சாப்பிட முடியாமல் சோறும் சாப்பிட இல்லாம போயிட்டுது. அதனால நான் பேசாம சாப்பிடாம இருந்துட்டேன், பசியிலே இருந்துட்டேன். அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துல මට මස් කන්න බැරුවன்னு பயன்படுத்தலாம். அப்ப பேண்டா முடியாது, பெரியண்டா முடியாத, பெருவன்னு சொன்னா முடியாமல் அர்த்தம். இந்தந்த விஷயங்களை பயன்படுத்தி எப்படி எப்படி எல்லாம் நீங்க பேசணும் அப்படின்றத நீங்க டிசிஷன் எடுங்க. உங்களுக்கு இது இது சம்பந்தமான டவுட்டுகள் ஏதாவது ஏற்படுமாக இருந்தா நிச்சயமாக எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அதை உங்களுக்கு தெளிவான முறையில் உங்களுக்கு என்ன செய்வேன், விளங்கப்படுத்துவேன். அப்ப புழுவாங்கன்னு சொன்னா என்னது? ஏழும்னு அர்த்தம். இப்போ நீங்க ஒவ்வொரு வினை சொல்லையும் இப்ப கனவா இருக்கு தானே, கனவா, கனவா. அடுத்தது பொனவான்னு எடுத்துக்கொள்ளுங்க, குடிக்கிறது பொனவா, பொனவா. இப்ப ஏன் கனவா பொனவா மட்டும் காட்டுறேன்னு சொன்னா எல்லா வினைச்சொல்லுக்கும் இதே மாதிரி தான் வரும்ன்றதை நல்லா நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. இப்ப இந்த நவா இருக்கு தானே, இந்த நவா இருக்கு தானே, இந்த நவாவுக்கு பதிலா இன்னன்றதை போட்டீங்க என்றால் இந்த பொனவா இருக்கு தானே, இதுல நவா இருக்குது, அதுல இன்னன்றதை போட்டீங்க என்றால் இப்ப நாம ரெண்டு எழுத்து சொல்ல எடுத்து பார்ப்போம். ரெண்டு எழுத்து சொல்லுன்னு சொன்னா இப்ப துவனவான்னு எடுத்துக்கொள்ளும். டி யூ வி ஏ துவ, என் ஏ டபிள்யூ ஏ துவனவா. இதுல நவா எங்க இருக்கு? இந்த இருக்கு நவா. இந்த நவாவையும் பாக்ஸ்ல போட்டேன். இப்ப பாருங்க, இங்க நவாவுக்கெல்லாம் பாக்ஸ் போட்டு வந்திருக்கிறேன். இப்ப இதுல என்ன மிச்சம்? து வ, துவ இருக்குது. இதோட நீங்க இன்னைய போடுங்க, டபுள் என் ஏ துவண்ண என்று சொன்னால் ஓடுங்கள், ஓட ஓடுவதற்கு, பொண்ண குடியுங்கள், குடிக்க குடிப்பதற்கு, கண்ண சாப்பிடுங்கள், சாப்பிட சாப்பிடுவதற்குன்னு வந்திருக்குது. මට දුවන්න බැරි පාරේ ඔයා දුවන්න එපා. මට දුවන්න, මට දුවන්න, මට දුවන්න, මට என்னால், துவண்ண ஓட, ஓட. இப்ப இது ஓட ஓடுவதற்கு ஓடுங்கள், துவண்ணன்னு சொன்னா துவன வேண்டாம் ஓடுறது, இன்னைய போட்டா ஓடுங்கள், ஓட ஓடுவதற்குன்னு அர்த்தம் இருக்கு. அப்ப மட்ட துவண்ணன்னு சொன்னா என்னால ஓடுவதற்கு, பெரி, பெரி என்ன என்னது? இயலாத. மட்ட துவண்ண பெரி பாறை என்றால் பாறை என்று சொன்னால் வீதி. இந்த பாறை என்ற சொல் இருக்கு தானே, இதுல இந்த ஏக்கு பதிலா ஈய போட்டு விட்டீங்கன்னா பாரே என்று உச்சரிக்கப்படுது. இப்ப இந்த பாறை வந்து லன்றதை குறிக்குது. பாறைண்டா வீதி, பாரேன்னு சொன்னா வீதியில என்ற அர்த்தம் தரும், வீதியில் என்ற அர்த்தங்கள் தரும். அப்ப மட்ட துவண்ண பெரி என்னால ஓட முடியாத, பாரே வீதியில, ஒயா ஒயா ஒயாண்டா நீங்க, ஒயா துவண்ண, துவண்ணன்னு சொன்னா ஓட ஓடுவதற்கு ஓடுங்கள், துவண்ண ஓட, எப்பா எப்பான்னு சொன்னா என்ன அர்த்தம்? வேண்டாம்னு அர்த்தம். මට දුවන්න බැරි පාරේ ඔයා දුවන්න එපා. என்னால் ஓட முடியாத ரோட்ல நீங்க ஓட வேண்டாம், ஏன் சும்மா ஓடுறீங்க அப்படி கேட்கறது தானே. அப்போ இந்த வாக்கியங்கள் வடிவமைகிற விதம் இருக்குதானே, இதை நன்றாக விளங்கிக் கொள்ளணும். மட்ட என்னால, துவண்ண ஓட, பெரி முடியாத, මට දුවන්න බැරි என்னால் ஓட முடியாத, பாரே வீதியில, මට දුවන්න බැරි පාරේ ඔයා දුවන්න එපා. விளங்கிட்டா? என்னால ஓட முடி என்னால ஓட முடியாத வீதியில நீங்க ஓட வேண்டாம். அப்ப ஓடுவதற்குன்றதும் துவண்ணு வந்திருக்குது, ஓடன்னு வந்திருக்குது, துவண்ணு இருக்குது. விளங்கிட்டா? சிங்களத்துல இந்த இண்ண இருக்குதானே, இந்த இண்ண ஓட ஓடுவதற்கு ஓடுங்கள். இப்ப சாப்பிடுறதை எடுத்துக்கொண்டால் அதுல எண்ணெயை போட்டா, நவாவுக்கு பதிலாக எண்ணெயை போட்டா சாப்பிட சாப்பிடுவதற்கு சாப்பிடுங்கள், மூன்று அர்த்தம் தருது. அப்ப பாக்குறதுக்கு பலனவான்னு சொல்றது, பாக்குறதுக்கு என்ன சொல்றது? பலனவா. இங்க பாருங்க, ல ந வா பலனவா. இப்போ இதுல நவான்னு இருக்கு தானே, இந்த நவா இருக்கு தானே, நவாவை நான் நீலக்கோடால போட்டிருக்கேன் பாருங்க, நவா போட்டேன். இப்போ என்ன மிச்சம்? ப ல இருக்குது. பலையோட நீங்க இன்னைய போடுங்க, டபுள் என் ஏ இன்ன. இப்ப பலன்னு வந்திருக்கா, பலன்னு வந்திருக்குது. அப்ப மட்ட பலன்ன பெரி என்னால பார்க்க முடியாத, மட்ட பலன்ன பெரி என்னால பார்க்க முடியாத ஃபில்ம் என்னால பார்க்க முடியாத படம், මට බලන්න බැරි ෆිල්ම් என்னால பார்க்க முடியாத படங்கள், මට බලන්න බැරි ෆිල්ම් එක ඔයා බලන්න එපා. என்னால பார்க்க முடியாத ஃபில்மை நீங்க பார்க்க வேண்டாம்னு சொல்லும்போது මට බලන්න බැරි ෆිල්ම් එක ඔයා බලන්න එපා. விளங்கிட்டா? வாக்கியங்கள் இப்படிதான் வடிவம். இதே மாதிரி தான் எந்த வினைச்சொல் வந்தாலும் இந்த பேயை பயன்படுத்துறது எப்படி, பெரிய பயன்படுத்துறது எப்படி, இந்த மாதிரி. இப்ப என்னால பார்க்க முடியாதுன்னு எப்படி சொல்றது? மட்ட என்னால, බලන්න பார்க்க, பே முடியாது. මට බලන්න බෑ என்னால பார்க்க முடியாது. මට බලන්න බැරුව හිටියා. මට බලන්න බැරුව, බැරුවன்னு சொன்னா முடியாமல் அர்த்தம் அர்த்தம் இருக்கு தானே, முடியாமல். මට බලන්න බැරුව என்னால பார்க்க முடியாமல். මට බලන්න බැරුව එයා බැලුවා. என்னால பார்க்க முடியாததால அவர் பார்த்தார், முடியாமல் இருந்ததால அவர் பார்த்தார். මට බලන්න බැරුව එයා බැලුවා என்று சொல்லி நாங்க என்ன செஞ்சு கொள்ளலாம், இந்த இந்த விஷயங்கள்லாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். அப்போ முடியும்னு சொல்லும்போது புழுவாங்கன்னு பயன்படுத்துறது. මට පුළුවන් என்னால முடியும், මට කන්න පුළුවන් என்னால சாப்பிட முடியும், මට බොන්න පුළුවන් என்னால குடிக்க முடியும், මට දුවන්න පුළුවන් என்னால ஓட முடியும், මට බලන්න පුළුවන් என்னால பார்க்க முடியும். அப்ப மட்டைக்கு முதல்ல நாங்க என்ன செஞ்சுக்கொள்ளும், இந்த பலன்ன வினைச்சொல்லுக்கு முன்னால டிவியையும் போட்டு பாருங்க. டிவி මට டிவி බලන්න පුළුවන් என்னால டிவி பார்க்க முடியும். விளங்கிட்டா? அப்ப அந்த மாதிரி இப்ப லியனவான்னு ஒன்று எடுத்துக்கொள்ளும். இன்னொரு விதத்துக்கு லீ ய ந வா என்னது? லியனவா. லியனவாண்டா எழுதுறது. இப்ப இந்த எழுதுறதுல நவா வட்டி பாருங்க. நவா வட்டினா லி ய மிச்சம் இன்னைய போடுங்க, டபுள் என் ஏ இன்னைய போட்டா லியன்னு. லியன்னு சொன்னால் எழுத, எழுதுவதற்கு, எழுதுங்கள் என்று மூன்று அர்த்தம் அதுக்குள்ள வந்துடும். இந்த இன்ன வந்தால் எழுத, எழுதுவதற்கு எழுதுங்கள். பாருங்க, சாப்பிட, சாப்பிடுவதற்கு சாப்பிடுங்கள் மாதிரி எழுத, எழுதுவதற்கு எழுதுங்கள். මට ලියන්න බෑ, මට ලියන්න බෑ என்னால எழுத முடியாது. මට සින්දු, මට සින්දු ලියන්න බෑ என்னால சிந்துண்டா பாடல்கள். விளங்கிட்டா? මට සින්දු ලියන්න බෑ என்னால பாடல் எழுத முடியாது. මට සින්දු ලියන්න බැරි பேன, பேன, பேனன்னு சொன்னால் பேனான்னு அர்த்தம். මට සින්දු ලියන්න බැරි பேன මට එපා. මට සින්දු ලියන්න බැරි. இங்க பாத்துக்கொள்ளுங்க, மட்டண்டா என்னது? என்னால் வந்திருக்குது. விளங்கிட்டா? முதலாவது என்ன வந்திருக்குது? என்னால். மட்டை, இந்த மட்டை முதலாவது மட்டையை என்னால் எடுத்துக்கொள்ளுங்க. මට சிந்துண்டா என்ன? பாடல். விளங்கிட்டா? මට සින්දු என்னால பாடல், ලියන්න எழுத, எழுதுவதற்கு எழுதுங்கள். அப்ப මට සින්දු ලියන්නன்னு சொன்னா எனக்கு பாட்டு எழுதுறதுக்கு பெரி இயலாத, මට සින්දු ලියන්න බැරි எனக்கு பாடல் எழுத முடியாத பேன பேனா. மறுபடியும் மட்ட, மட்டன்னு சொன்னா எனக்கு என்னால் ரெண்டு இருக்கு தானே. அப்ப எனக்குன்னு சொல்லும் போது மட்டையை தான் எடுக்கணும். எனக்கு මට எப்பா, எப்பாண்டா என்ன? வேண்டாம்னு அர்த்தம். මට සින්දු ලියන්න බැරි පෑන පෑන මට සින්දු ලියන්න බැරි පෑන මට එපා. என்னால பாட்டு எழுத முடியாத பேனா எனக்கு வேண்டாம். எவ்வளவு பெரிய வாக்கியம் எப்படி சின்னதுக்குள்ள டெவலப் ஆகுதுன்னு பாத்தீங்களா? இந்த மாதிரி இந்த டெவலப்மெண்ட் நீங்க என்ன செஞ்சு கொள்ளலாம், தெளிவான முறையில நீங்க இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இதை நன்றாக நினைவு வைத்துக் கொள்ளுங்க. இந்த பாடம் உங்களுக்கு விளங்கிச்சா அப்படின்னு சொல்லி கட்டாயமா கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படி விளங்கலைன்னு சொன்னா மறுபடியும் இந்த புழுவாங் பேயை நல்லா விளங்கப்படுத்துங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் ஒரு விளக்கமான விளாவரியான ஒரு பாடத்தை நான் எடுத்துக்கொண்டு உங்களை நான் சந்திப்பேன். விளங்கிட்டா? எனவே இந்த பாடத்தை நமக்கு உங்களுக்கு படிப்பிக்கிறதுக்காக வேண்டி என்னுடைய ஸ்டூடெண்ட் வெளிநாட்டில இருந்து இந்த வீடியோக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க. எனவே அந்த வீடியோக்கு ஸ்பான்சர் பண்ண அந்த என்னுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு நீங்க எல்லோருமே நன்றியை தெரிவித்து கமெண்ட்ல போட்டு விடுங்க. அவங்க அதை பார்த்து சந்தோஷப்பட்டு கொள்வாங்க. ஏன்னு சொன்னா அவங்க இன்னும் உதவி செய்வாங்க. உங்களாலேயும் முடிஞ்சா இந்த மாதிரி பாடங்கள் செய்யறதுக்கு நீங்க ஸ்பான்சர் பண்ணினீங்களாக இருந்தா நிச்சயமாக நாம உங்களோட பேரால ஒரு பாடத்தை போடலாம். இதன் மூலமாக நிறைய பேர் படிக்கிறதுனால நிறைய விஷயங்களை நீங்க கற்றுக்கொள்ளலாம். சரி, இன்னும் சில விஷயங்களை நாங்க பார்க்கலாம். அடுத்து நான் படிக்க போற பாடம் ஒன்பதாவது பாடம் இல்ல, அடுத்தது நாங்க படிக்க போறது பத்தாவது பாடம். இந்த பத்தாவது பாடத்துல ஒரு வினைச்சொல் இருக்கு தானே. இப்ப கனவாண்டு எடுத்துக்கொள்ளுங்களேன். இப்ப கனவாண்டு எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப கனவா, க ந வா எடுத்துக்கொள்வோம். இந்த கனவாவுல இந்த வாவை வெட்டினா கனன்னு இருக்கு, அப்படித்தானே? வாவை மட்டும்தான் வெட்டி இருக்கு, சரியா? இப்ப இங்க பாருங்க, பொனவாண்டு எடுத்துக்கொள்வோம். போ ந வான்னு எடுத்துக்கொள்வோம். இந்த வாவை வெட்டினா பொன மிச்சம். இந்த பொனையோட நாங்க கொட்டை என்ற ஒன்றை போட்டால் பொன கொட்டை. பொனன்னு சொன்னால் சாப். இப்ப எப்படி எப்படின்னு சொன்னா ஏற்கனவே நான் படிப்பிச்சிருக்கிறேன். பொனவாவுல இப்ப போ வந்திருக்குது, என் ஏ ஒன்று வந்திருக்குது, வி ஏ டபிள்யூ ஏ ஒன்று வந்திருக்குது. இந்த பொனவா இருக்கு தானே, இதுல இந்த வா என்னத்தை குறிக்குதுன்னு நான் ஏற்கனவே படிப்பிச்சிருக்கேன். இந்த ந என்னத்தை குறிக்குதுன்னு நான் படிப்பிச்சிருக்கிறேன். இந்த போ ந என்று சேர்ந்தா அப்ப குடிக்கிற என்று அர்த்தம் தரும். அப்ப குடிக்கிற என்று சொல்லும் போது இந்த கொட்டை என்னத்தை குறிக்கும் சொன்னா போதுன்றதை குறிக்கும். என்னத்தை குறிக்கும்? போதுன்றதை குறிக்கும். அப்ப பொன கொட்டைன்னு சொன்னா குடிக்கிற போது. இப்ப நாங்க குடிக்கும் போதுன்னு ஒண்ணு சொல்றோம் தெரியுமா? குடிக்கும் போது, குடிக்கிற போது, குடிக்கிற நீர், குடிக்கும் நீர், சாப்பிடுற இடம், சாப்பிடும் இடம், போற பாதை, போகும் பாதை, ஒரு ஒன்று தானே, ரெண்டு வேற வேறையா? இல்ல, ரெண்டும் ஒன்று தான். அப்போ அப்ப குடிக்கிறன்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம், குடிக்கும்னு எடுத்துக்கொள்ளலாம். அப்ப குடிக்கும் எடுத்து கொட்டையோட போட்டா பொனக்கொட்டை, குடிக்கும் போது, பொனக்கொட்டை, குடிக்கும் போது. இந்த மாதிரி இந்த போது சேர்க்கிற மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களை தான் பத்தாவது பாடத்துல நாங்க பார்க்க போறோம். அந்த பாடத்துக்கு உங்களால முடிஞ்சா நீங்க ஸ்பான்சர் பண்ணுங்க. மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது Sinhala for Tamil signing off.